இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி சனிக்கிழமை, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தொன்பது நிமிடம். திதி காலை ஆறேகால் மணி வரை திரையோதசி திதி, பின் சதுர்த்தசி திதி. சிவராத்திரி. மரணயோகம் பின் சித்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். மேஷ லக்னம். நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். அதிகாலை முற்பகல் நான்கு மணி பதினேழு நிமிடம். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திரம். நல்ல நேரம் காலை ஏழரை முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை முதல் பதினொன்றரை மணி வரை, இரவு ஒன்பதரை முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்தரை மணி வரை. குளிகை காலை ஆறு முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை முதல் மூன்று மணி வரை. ஸ்ரீ குரோதன பைரவர் காயத்ரி. ஓம் கிருஷ்ண வர்ணாய வித்மஹே லக்ஷ்மி தராய தீமஹி தன்னோ குரோதன பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ வைஷ்ணவி காயத்ரி. ஓம் தாஷ்யத்வஜாய வித்மஹே சக்ரஹஸ்தாயை தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத்.